السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே சொந்தமாகட்டுமாக. சலவாத்தும் கருணையும் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்தவர்கள் அகில முஸ்லீம்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய கருணையும் பரக்கத்தும் நிறைவாக நிரப்பமாக குறைவின்றி உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மையெல்லாம் புனிதமான இந்த ரஜபு மாசத்திலே ஜும்ஆவுடைய தினத்தன்று அல்லாஹுவினுடைய இல்லத்திலே நம்மையெல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்ததைப் போல் நாளை சொர்க்க பூஞ்சோலையிலே பூமான் நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒன்று கூட்டும் உயர்ந்த பாக்கியத்தை நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்கள், மனைவி மக்கள், உடன்பிறப்புகள், சொந்த பந்தங்கள், அகில முஸ்லீம்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு பல்வேறு ஆசைகள் நமக்குள்ளே இருக்கிறது. நிறைய ஆசைகள் இருக்கிறது. அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், மண்ணாசையில் சிலர்கள், பெண்ணாசையில் சிலர்கள், பொன்னாசையில் சிலர்கள், பதவி ஆசையில் சிலர்கள், புகழாசையில் சிலர்கள், இப்படி வரிசையாக மனிதனுக்கு ஆசைக்கு மேல் ஆசை அதிகமாகிக் கொண்டேதான் செல்கிறது. இத்துணை ஆசைகள் மனிதர்களுக்குள்ளே இருந்தாலும் கூட இதையெல்லாம் தாண்டி ஒரு புறம் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது அவன் தன் உயிர் மீது வைத்த ஆசை. தன்னுடைய உயிரின் மீது அவன் வைக்கக்கூடிய அந்த ஆசையினுடைய விளைவு என்னவென்றால், இந்த உலகத்திலே அவன் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறான், ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். இந்த ஆசை மற்ற ஆசைகளை காட்டிலும் அது முதலிடத்திலே இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, இந்த உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி, நீண்ட நெடிய நாள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எண்ணிலடங்காத முயற்சிகள். உடல்நிலை சரியில்லை என்றால் ஏறாத மருத்துவமனைகள் கிடையாது. உடல் உறுப்புகள் சேதாரம் என்றால் அதை சீர் செய்வதற்கு, சரி செய்வதற்கு அவன் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது. எப்படியாவது உடலிலே ஏற்பட்ட அந்த குறையை, அந்த நோயை சரி செய்ய வேண்டும், சீர் செய்ய வேண்டும், அதன் மூலியமாக நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நீடித்த ஆயுளோடு வாழ வேண்டும், நிறைந்த செல்வமும் கையிலே இருக்க வேண்டும் என்பதாக மனிதன் ஆசைப்படுகின்றான். அந்த அடிப்படையில நீடித்த ஆயுள் ஒரு மனிதன் பெறுவதற்காக வேண்டி உலக ரீதியான பல்வேறு முயற்சிகளை அவன் எடுக்கின்றான். உலக ரீதியான பல்வேறு முயற்சிகளை அவன் எடுத்தாலும் கூட குர்ஆனும் ஹதீஸும் நம்மை பார்த்து சில விஷயங்கள் பேசும். நீ நீடித்த ஆயுளோடு உலகத்திலே வாழ வேண்டுமா? ஆரோக்கியமாக உலகத்திலே நீ வாழ வேண்டுமா? நிறைந்த செல்வத்தோடு செழிசெழிப்பாக மன நிம்மதியோடு நீ உலகத்திலே வாழ வேண்டுமா? அப்படி வாழ வேண்டும் என்றால் நான் சொல்லக்கூடிய சில உபதேசங்களை உன் வாழ்வாக நீ எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக சத்தியமாக நீ நீடித்த ஆயுளோடு பரிபூரண சுகத்தோடு கை நிறைய செல்வங்களோடு நீ உலகத்திலே வாழலாம் என்று நம்மை பார்த்து நம் மார்க்கம் சில உபதேசங்கள் செய்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஜும்ஆவினுடைய குறுகிய நேரத்தில் நீடித்த ஆயுளோடு வாழ்வதற்கு இஸ்லாம் கூறக்கூடிய வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி மட்டும் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன், ஒரு காட்டரபி வருவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு கிராமவாசி, ஒரு நபித்தோழர் வருவார். வந்து நபிகள் நாயகத்திடத்திலே ஒரு வினா ஒன்றை தொடுப்பார். என்ன? ஐயுன்னாசி ஹைர் என்ற வினா, ஜனங்களில் சிறந்தவர் யார் என்ற ஒரு கேள்வியை கேட்கின்றார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 10-15 A4 seat அளவிற்கு சொல்லவில்லை பதில், ஒரு 2 வரி செய்தியாக சொல்லி முடிக்கின்றார்கள். மனிதர்களில் சிறந்தவர் யார் என்ற அவருடைய வினாவிற்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதில் என்ன தெரியுமா? தூபா லிமன் தால உம்ரிஹி வ ஹுஸ்னி அமலிஹின்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவர் ஒருவருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீடித்த ஆயுளை வழங்கி இருக்கின்றானோ அந்த நீடித்த ஆயுளோடு அவருடைய நல் அமல்களும் ஒரு சேர பயணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வெறுமனே ஆயுள் மட்டும் கொடுக்கப்பட்டால் அதற்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த ஆயுளோடு சேர்த்து நல் அமல்களும், தொழுகையோ ஜக்காத்தோ ஹஜ்ஜோ உம்ராவோ சுன்னத்தான வாஜிபான தஹஜ்ஜத்துல் லுஹா இஷ்ராக் போன்ற வணக்க வழிபாடுகளோ திக்ருகளோ குர்ஆன் ஓதக்கூடிய குர்ஆன் திலாவத்துக்களோ தான தர்மங்களோ, இது அனைத்தும் ஒரு மனிதனோடு ஒரு சேர பயணிக்கின்ற பொழுது அவன்தான் சிறந்த மனிதன் என்ற பதிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசி நபித்தோழர்களுக்கு சொன்ன பதிலின் மூலியமாக நமக்கும் சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமானவர்களே, நீடித்த ஆயுளோடு வாழ வேண்டும் என்ற ஆசை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஆசையை நபிமார்களிடத்திலிருந்தே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த ஆசை நபிமார்களுக்கே இருந்துச்சு. முதல் மனிதர் நம்மளுடைய பாவா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களை படைத்ததற்கு பிறகு அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை, கரத்தை காட்டி, மூடப்பட்ட அந்த கரத்தை அல்லாஹ் காட்டி, இரண்டில் ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லும் பொழுது, யா அல்லாஹ் உன்னுடைய அனைத்துமே பரக்கத்துத்தான் என்று சொன்ன ஆதம் நபி அல்லாஹுவினுடைய வலக்கரத்தை தேர்வு செய்தார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகின்ற பொழுது அதிலே பார்த்தார்கள், ஆதம் நபியிடமிருந்து கடைசி மனிதன் வரைக்கும், கியாமத் நாள் அழிகின்ற பொழுது கடைசி மனிதனாக இருப்பான் அல்லவா, அவன் வரைக்கும் உண்டான அனைத்து உயிர்களும் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு காட்டப்பட்டது.
இந்த செய்தி மிஷ்காத்துங்கிற ஹதீஸு கிரந்தத்தில் பதிவாகி இருக்கிறது, திருமதியிலையும் பதிவாகி இருக்கிறது. நீண்ட நெடிய ஹதீஸ், அதனுடைய சாரை மட்டும் பிழிந்து உங்களுக்கு தருகிறேன். அப்ப என்ன சொன்னாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அதை பார்க்கின்ற பொழுது பல கோடிக்கணக்கான மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான உயிர்கள் இருக்கிறது. அதிலே ஒரே ஒரு ரூஹம் மட்டும், ஒரே ஒரு உயிர் மட்டும் பல பலவென்று மின்னிக் கொண்டிருந்தது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், இது யார் என்பதாக கேட்டார்கள். உங்களுடைய பிள்ளை தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பதாக அல்லாஹ் சொன்னான். தாவூத் நபி இனிமேல் பின்னால் வர இருக்கின்றார்கள், உங்களுடைய பிள்ளை என்று சொல்லும் பொழுது இவ்வளவு அழகாக ஜொலிக்கிறது அந்த உயிர் என்பதாக பேசிய ஆதம் நபி அவருக்கு உலகத்திலே எவ்வளவு காலம் வாழ்வதற்கு ஆயுள் கொடுத்திருக்கின்றாய் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்ன, நபி தாவூத் 60 ஆண்டு காலம் உலகத்திலே அவர்கள் வாழ்வார்கள் என்று சொல்லும் பொழுது எனக்கு எவ்வளவு ஆயுள் தந்திருக்கின்றாய் ரஹ்மானே என்று கேட்கின்ற பொழுது நீங்கள் 1000 வருஷம் உலகத்திலே வாழ்வீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். என்னுடைய பிள்ளை 60, நான் 1000மா? அல்லாஹ் படைத்த அந்த நேரத்திலே அல்லாஹுக்கும் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருக்கும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சம்பாஷணை. என்னுடைய பிள்ளைக்கு 60, எனக்கு 1000மா? யா அல்லாஹ், என்னுடைய ஆயுளிலிருந்து ஒரு 40 எடுத்து என் பிள்ளைக்கு கொடுத்து அதை 100ஆக்கு என்று சொன்னார்கள். அல்லாஹ் மீண்டும் கேட்டான், யோசித்துத்தான் சொல்கிறீர்களா என்று கேட்டான். எனக்கு அதிகம் 1000 ஆண்டுகள் போதும், 940 ஆண்டுகள் நான் வாழ்ந்து கொள்கின்றேன், 40 எடுத்து கொடு என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எடுத்து கொடுத்துட்டான். அப்ப ஆதம் நபிக்கு பேலன்ஸ் எத்தனை ஆண்டுகள்? 960 ஆண்டு காலங்கள் வாழணும். பெரிய ஹதீஸு வரிசையா வருது. நபி வந்தாங்க, பூமிக்கு இறங்குனாங்க, பாவ மன்னிப்பு கேட்டாங்க, காலங்கள் உருண்டோடி கொண்டே சென்று கொண்டே இருக்கிறது. 960 ஆண்டுகளை கடந்ததற்கு பிறகு மலக்குல் மௌத்து வந்து நிற்கிறார். மலக்குல் மௌத்து வந்து நிற்கிறாரு. ஏன் வந்தீங்க? நபிமார்கள்ட்ட அல்லாஹ் வந்து உயிரை எடுக்கின்ற பொழுது நம்மை போன்றல்ல, அவர்களுடைய அனுமதியை பெற்று எடுப்பார்கள். ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. உங்களுடைய ரூஹை கைப்பற்ற வந்திருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் எனக்கு 1000 ஆண்டுகளை கொடுத்திருக்கின்றான், நீங்கள் 960லேயே வந்திருக்கீங்களே, ஒன்னு 40 வருஷம் இருக்கே என்று சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் ஃபனசிய ஆதம், அல்லாஹ் சொல்றான், ஆதமுக்கு முத முதல்ல மறதி வந்தது என்பதாக அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு நம்ம பல விஷயங்களை மறக்கிறோமா இல்லையா? மறதி பெரிய நியமத்துங்க. மறதி இருக்கல்லவா, அது பெரிய அல்லாஹ்வினுடைய நியமத்து. இல்லைன்னு வைங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை ஒருத்தர் திட்டி இருப்பான், அது அப்படியே ஞாபகம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? உலகத்துல வாழ முடியுமா?
ஒரு 8-7 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை யாராவது அடித்திருப்பார்கள். அந்த அடித்தது, கடித்தது, சுடு சொற்களை பயன்படுத்தியது, பெரிய வார்த்தைகளை பேசியது, கொச்சை வார்த்தைகளை பேசியது, இப்படி பல விஷயங்களை நீங்க எடுத்துக்கிறீங்க. அது அனைத்தும் மறக்க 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 தான் நம்மளுடைய அன்பும் பாசமும் உலகத்திலே மனிதர்களுக்கு மத்தியிலே பரவ செய்யும் என்பது மறதியை நியாமத் என்று சொல்லுவார்கள். முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அப்பதான் மறதி வந்துச்சு, மறந்துட்டாங்க. அப்ப எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்றாங்க. சொன்னதற்கு பிறகு, யா அல்லாஹ், நான் தெரியாம 40 கொடுத்துட்டேன், நான் தெரியாம 40 கொடுத்துட்டேன் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ் பெரிய அர்ஹமுர் ராஹிமீன் அல்லவா? எல்லாருக்கும் உணவு கொடுப்பவன், உடை கொடுப்பவன், இருக்க இருப்பிடம் கொடுப்பவன், மக்களை படைப்பவன், ரூஹை கொடுப்பவன், எடுப்பவன், கதிர் என்று சொல்லக்கூடிய கலா கதிரை நிர்ணயம் செய்யக்கூடியவன், அனைத்து ஆற்றலும் மாலிக்குல் முல்காக இருக்கக்கூடிய அவனுடைய கையில் இருக்கிறது அல்லவா? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்களுடைய துவாவை ஏற்று இவருக்கு 1000 கொடு, அவருக்கு கொடுத்ததை வாங்காதன்ட்டாங்க. யாருக்கு? தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு. ஆக சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், நபிமார்களுக்கு கூட உலகத்திலே அதிகமாக வாழணுங்கிற ஆசை இருந்துச்சு. நபிமார்களுக்கு கூட இந்த உலகத்துல வாழணும், அதிக ஆண்டுகள் வாழ வேண்டும், நீடித்த ஆயுளோடு இருக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இன்னொரு செய்தியும் ஹதீஸ்ல நம்ம பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இடத்துல மலக்குல் மௌத் வர்றாங்க. ஹதீஸ்ல பதிவாகி இருக்கிறது. நசாயி அப்படிங்கிற ஹதீஸ் கிரந்தத்துல இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. மலக்குல் மௌத் வந்து உயிரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஓங்கி அறைந்து விட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். மலக்குல் மௌத்தை அடிக்க முடியுமாங்க? மலக்குல் மௌத்தை அடிச்ச ஒரே நபர் நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மட்டும்தான். இந்த சாதனை. அதனால தான் நாளை மறுமையில மலக்குமார்களை வானவர்களை பார்க்கும்போது அந்த மலக்குல் மௌத்துக்கு மட்டும் கண்ணு கொஞ்சம் கீழே இறங்கி இருக்குமா. அது என்னன்னு மக்கள் கேட்கும்பொழுது மூசாவிடம் வாங்கப்பட்ட அடின்னு சொல்லுவாங்களாம். அப்ப அந்த அளவிற்கு வந்து என்ன செய்யறாங்க, உயிரை கேட்கின்ற உயிரை எடுக்க போகிறேன் என்று சொல்லும்போது அடிச்ச உடனே நேரம் அல்லாட்ட போயிட்டாங்க. ஹதீஸை சொல்றேங்க, ஹதீஸை சுருக்கமா சொல்றேன். அல்லாட்ட போயிட்டாங்க. அல்லாட்ட போகும்போது யா அல்லாஹ் அடித்து விட்டார். அப்படியா, மூசாட்ட போய் ஒரு காளை மாட்டினுடைய உடம்பிலே கை வைக்க சொல், அவருடைய கையளவிற்கு எத்தனை முடிகள் இருக்கின்றதோ அத்தனை ஆண்டு காலம் அவருக்கு ஆயுளை நான் அதிகப்படுத்தி கொடுக்கின்றேன் என்று சொல் என்று சொல்லும் பொழுது நேரா வந்தாங்க. காளை மாட்டில் கை வைப்பேனா, அந்த கையுக்குள்ள எவ்வளவு முடி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க உலகத்துல வாழலாம், கொஞ்சம் அதிகப்படுத்தி அல்லாஹ் தர்றான் அப்படின்னு சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. ஃபிரௌன்ட்ட வந்து தௌஹீது தாவாவை செய்வதற்காண்டி போறாங்க. அந்த நேரத்தில் வந்து உயிரை கொடுன்னு கேட்டா கஷ்டப்பட்டு இப்பதான் அவன் என்னைய கூப்பிட்டுருக்கான் பேசுறதுக்கு, இப்ப நான் போயிட்டு இருக்கேன், என் உயிரை நான் போய் பேசின பின்னாடி வந்து வாங்கிக்கன்னு சொன்னாங்க.
அப்ப வந்து சொல்லும் பொழுது பாருங்க, நபிமார்களுடைய பண்பை பாருங்க, எவ்வளவு அழகான பண்பு அப்படின்ட்டு. மலக்குல் மௌத்துட்ட கேட்டாங்க, சரி இந்த காலமாட்டில் கை வச்சு அந்த அளவுக்கு முடி இருக்குல்லவா, அது வரைக்கும் நான் வாழ்ந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி எனக்கு என்ன ஆகும்னு கேட்டாங்க. அப்ப நான் உயிரை எடுப்பேன், அப்ப இப்பவே எடுத்துக்கிட்டாங்க. எப்படியும் நான் மரணிக்கத்தான் போகின்றேன், ஆகையால் இப்பவே நபிமார்களுக்கு அந்த உலகத்திலே அந்த தௌஹீதை, அந்த தாவாவை பிரச்சாரம் செய்வதற்கு, அந்த நுபுவத்தை ஏகத்துவத்தை எடுத்துரைப்பதற்கு அவர்களுக்கு கால அவகாசம் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்டார்கள் என்பதெல்லாம் இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருகிறது. கண்ணியமான பெருமக்களே, நாம் இந்த உயிரை இந்த உடலை பாதுகாப்பதற்கு ரொம்ப நாள் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி எவ்வளவோ முயற்சிகளை நாம் செய்கின்றோம். நம்மளுடைய மார்க்கம் சொல்லுது, ஒரு 5-6 விஷயத்தை நம் மார்க்கம் சொல்லி இதுல கொஞ்சம் பேணுதலா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய நோய் நொடிகளை நான் கொடுக்க மாட்டேன், உடலுறுப்புகள் சேதாரம் போன்ற நோய் நொடிகளை கொடுக்க மாட்டேன், திடீர் மரணத்தை உங்களுக்கு நான் தரமாட்டேன், கெட்ட மரணத்தை உங்களுக்கு நான் தரமாட்டேன், நீடித்த ஆயுளோடு உங்களை நான் வாழ வைப்பேன், சுகத்தோடு உங்களை நான் வாழ வைப்பேன், செல்வ செழிப்போடு உங்களை நான் வாழ வைப்பேன் என்று நம் மார்க்கம் சில விஷயங்களை நமக்கு எடுத்துரைக்கிறது. அதுல ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். நம்பர் 1, நமக்கு ரொம்ப நாள் வாழணும்னு ஆசை இருந்தா நம்ம மார்க்கம் முதலாவது உபதேசமாக நம்ம இடத்துல சொல்கிறது, உங்களுடைய பெற்றோர்களை 2 கண்களாக நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. நம்மை ஈன்றெடுத்த தந்தையையும் தாயையும் 2 கண்களை போன்று அவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்து கொள்ளுங்கள், அவர்களை நீங்கள் பராமரித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் குழந்தையாக மாறிவிட்டார்கள் என்கிறது மார்க்கம். வயசாயிட்டா குழந்தையாக மாறிடுவாங்க. குழந்தை என்ன செய்யும்? நம்ம மார்க்கம் நம்மகிட்ட கேட்கறது அழகா கேட்குது. குழந்தை பிடிவாதம் பிடிச்சா ஏத்துக்கிற, குழந்தை அழுதா ஏத்துக்கிற, குழந்தை உன்னை அடிச்சா ஏத்துக்கிற, குழந்தை என்ன செஞ்சாலும் நீ ஏத்துக்கிற, அது என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை, அது வளர வளர சரியாயிரும் அப்படிங்கிற மனோபக்குவம் குழந்தை இடத்துல இருக்கிறது அல்லவா? அந்த மனோபக்குவம் உன்னுடைய பெற்றோர்கள் ஒரு 70-80 தாண்டுகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த பிடிவாதம், அந்த முரட்டுத்தனம், அவர்களுடைய அந்த விஷயங்கள், இவைகளையெல்லாம் நீ பார்க்கின்ற பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவர்களை சகித்து கொண்டு, அவர்களை சகித்து கொண்டு நீ அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களை நீ கண்ணியப்படுத்தி இரு கண்களாக நீ பார்த்து கொள்ள வேண்டும் என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி ஹதீஸ் கிதாபு தர்ஹீபுல பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் பர்ர வாலிதைஹி, நல்ல கவனிங்க, மன் பர்ர வாலிதைஹி, எவன் ஒருவன் தன்னுடைய பெற்றோர்களுக்கு உபகாரியாக இருப்பானோ, உபகாரியாக இருப்பானோ, தூபா லஹு, அவனுக்கு சுப செய்தியை நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
என்ன சுப செய்தி சொல்ல போறாங்க? அவனுக்கு சுப செய்தியை சொல்லுங்க. என்ன தெரியுமா? ஜாதல்லாஹு ஃபி உம்ரிஹி, அவன் ஆயில நான் அதிகப்படுத்தி விட்டேன் என்று சொல்லுங்கிறாங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பெற்றோர்களுக்கு நாம் அவர்களுக்கு உபகாரியாக நாம் இருந்தோம் என்றால் நாம் நம்மளுடைய ஆயுளை அதிகப்படுத்தி கொண்டோம் என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, திட்டுவது, ஏசுவது, மரியாதை இல்லாமல் நடப்பது, ஒரு குடும்பத்திலே முடிவெடுக்கின்ற பொழுது அவர்களை ஓரமாக ஒதுக்குவது, தனி தட்டு, தனி கிளாஸு, தனி செம்பு என்பதாக ஒதுக்குவது, அனாதை இல்லத்திலே அவர்களை, முதியோர் இல்லத்திலே அவர்களை சேர்ப்பது, இது போன்ற காரியங்களிலே நாம் இருந்தோம் என்றால் நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்டிப்பாக அதிலிருந்து நாம் மீண்டு வந்தாக வேண்டும், மீண்டு வந்தாக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணு விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நன்மைட்டாங்க. ஒன்னு, காபாவை பார்த்தா நன்மை, மக்கத்துல் முக்கர்ரமா காபாவை பார்த்தால் நன்மை. இரண்டாவதாக சொன்னாங்க, குர்ஆனை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தாலும் நன்மை, ஓத தேவையில்லை. மூணாவது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய பெற்றோர்கள் வீட்டிலே இருக்கின்ற பொழுது அவர்கள் கனிவான பார்வையில நீ பார்த்துட்டு இருந்தாலே நன்மைங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசக்கூட வேணாம், அவங்கள அப்படியே உட்கார்ந்து ஒரு கனிவான பார்வையில, அப்படி இரக்கமான ஒரு பார்வையில அப்படியே பழைய நினைவுகளை எல்லாம் எப்படி நம்மளை வளர்த்துருப்பாங்க, என்னென்னலாம் கேட்டதை வாங்கி கொடுத்துருப்பாங்க, எப்படி நம்மளை படிக்க வச்சிருப்பாங்க, இப்ப வயசான நிலைமைக்கு வந்துட்டாங்களே அப்படிங்கிற அந்த பார்வை இருக்குல்லவா, கனிவான பார்வை, அந்த பார்வைக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு உங்களுக்கு என்ன செய்யறான், நன்மையை கொடுக்கின்றான். அதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் பர்ர வாலிதைஹி தூபாலஹு ஜாதல்லாஹு ஃபி உம்ரி, அவனுடைய ஆயுளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகப்படுத்தி விடுவான். நம் மார்க்கம் நமக்கு நீடித்த ஆயுள் வேண்டுமென்றால் பெற்றோர்களை கண்ணியப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற ஒரு முதல் விஷயத்தை, முதல் உபதேசத்தை நமக்கு செலுத்துகிறது. அடுத்து இரண்டாவதாக, நமக்கு நீடித்த ஆயுள் வேண்டுமென்றால் நம்மளுடைய மார்க்கம் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய இரண்டாவது செய்தி என்னவென்றால், நம்மளுடைய உறவுகளை பேணி நடக்க வேண்டும். இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் சொல்றாங்க. மனுஷன் ரெண்டு விஷயத்துக்கு ரொம்ப ஆசைப்படுவான். ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்படுவான், நிறைய காசு வேணும்னு ஆசைப்படுவான். இந்த ரெண்டும் பொதுவாகவே எல்லா மனிதர்களிடத்திலையும் இருக்கு. மனிதன் இந்த ரெண்டுக்கும் அதிகமாக ஆசைப்படுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹப்ப அன் யப்சுத லஹு ஃபீ ரிஸ்கி, எவன் ஒருவன் தன்னுடைய பொருளாதாரம் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றானோ, தனக்கு செல்வச் செழிப்போடு தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றானோ, வறுமையிலிருந்து அவன் வெளியிலே வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றானோ, பசிபட்டினியிலிருந்து அவன் வெளியிலே அகற்ற வேண்டும், அகல வேண்டும் என்பதாக அவன் ஆசைப்படுகின்றானோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாய் யன்ஸஅலஹு ஃபி அஸரி, மேலும் அவனுக்கு நீடித்த ஆயுளும் கிடைக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகின்றானோ, ஃபல் யஸில் ரஹ்மா, ஃபல் யஸில் ரஹிமா, உன்னுடைய உறவுகளோடு நீ ஒட்டி வாழ்ந்து கொள் என்று சொன்னார்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உறவுகளோடு ஒட்டி வாழ்ந்து கொள் என்று சொன்னார்கள். சரி, உறவுகளோடு ஒட்டி வாழ்ந்து கொள்ளுங்கள் என்றால் யார் உறவு, அது தெரியுமா இல்லையா? உறவு என்றால் யார்?
எல்லாருமா? எப்படி உறவென்று நாம் எடுத்துக்கொள்வது என்றால் அதற்கு ஒரு அழகான வழிகாட்டுதலை நம் மார்க்கம் சொல்லுது. உறவுண்டா யாரும் தெரியுமாப்பா? உனக்கு யாரையெல்லாம் திருமணம் முடிப்பதற்கு ஹராமோ அவங்க எல்லாம் உனக்கு உறவுங்குது. முடிஞ்சு, ஒரே வார்த்தையில முடிஞ்சு. யாரையெல்லாம் அல்லாஹ் திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக ஆக்கி வைத்திருக்கின்றான், அம்மா, சகோதரி, பெரியத்தா, சின்னத்தா, மாமி, இப்படி வரிசையாக வருகின்றார்கள் அல்லவா, இவர்களெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கின்றார்கள் நிக்காஹ்விற்கு. அவர்களெல்லாம் உன்னுடைய உறவுகள், அவர்களை நீ பேணி நடந்து கொள் என்பதாக நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தர்றாங்க. சரி, இந்த உறவை பேணி நடக்கிறதுல ஒரு 4 கட்டமாக நமக்கு சொல்றாங்க. முதல் விஷயம், நம்மளோட அவங்க சண்டை போட்டிருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் வந்திருக்கலாம், அல்லது கூடுதல் குறைவு ஏதாவது செஞ்சிருக்கலாம். அப்படி என்ன நம்மளுடைய உறவுகள் செய்திருந்தாலும் சரி, பார்த்தா முதல்ல சலாம் சொல்லிடு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பரக்காத்து என்ற சலாத்தை முதல்ல தெரிவிச்சிரு. பதில் சொல்றாங்க சொல்லல அது வேற, உன்னுடைய வேலை. நம் உறவு எல்லாத்துக்கும் சலாம் சொல்லணும், ஆனா இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல், இவங்களுக்கு என்ன கொஞ்சம் ஸ்பெஷலா சொல்லணும். அப்ப அவங்களை பார்க்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற சலாத்தை முதலாவதாக நீ அவர்களுக்கு தெரிவித்து விடு. இது முதல் கட்டமாக நமக்கு சொல்லித்தரும். இரண்டாவதாக நம் மார்க்கம் அழகான முறையில் நமக்கு சொல்லும் என்ன தெரியுமா? கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நீ வந்து கரம் கொடுத்து உதவு என்பதாக சொல்கிறது. சிரமத்துல இருப்பாங்க, நம்ம சின்னத்தா சின்னத்தா பிள்ளைங்க, பெரியத்தா பெரியத்தா பிள்ளைங்க, மாமி, இப்படி கஷ்டத்துல இருக்கின்ற பொழுது அவங்களுக்கு என்ன செய்யணுமா? கரம் கொடுத்து அவங்களுக்கு உதவ வேண்டும் என்பதாக நம் மார்க்கம் அழகான முறையில் சொல்லுது. ஏனோ தானோ என்று அவர்களை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லிவிட்டு, அது மட்டுமல்ல, அவர்களுக்காக வேண்டி நீ ஒவ்வொரு தொழுகையிலையும் நீ துஆ செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. நம்ம உறவுகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல கரம் ஏந்தி நம்ம என்ன செய்யணுமா? துஆ செய்ய வேண்டும். இப்படி செய்தால் கண்டிப்பாக நீ உறவை பேணி நடக்கக்கூடிய அந்த பட்டியலுக்குள்ளே நீ வந்து விடுவாய் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது அறிவுரையாக சொன்னார்கள். உறவுகளை பேணி நடந்தால் நீடித்த ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு நீ உலகத்திலே வாழ்ந்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். மூணாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்விடத்துல நீ அதிகமா நீ பாவ மன்னிப்பு கேட்டீண்டா அல்லாஹ் மதாஅன் ஹசனா, நல்ல இனிப்பான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக அல்லாஹ் திருமறையில சொல்றான். வானிஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலைஹி யுமத்திஉக்கும் மதாஅன் ஹசனா இலா அஜலி முசம்மா என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். நீங்க அல்லாஹ்விடத்துல பாவத்திலிருந்து மீண்டு கரம் ஏந்தி கண்ணீர் வடித்து பிரார்த்தனை செய்தால், பாவத்திற்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்தால் அழகான வாழ்க்கையை மதாஅன் ஹசனா, நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு கொடுப்பான். இந்த மதாஅன் ஹசனா என்பதற்கு குர்ஆனுடைய தஃப்சீராக இருக்கக்கூடிய விரிவுரையினுடைய உலக புகழ் பெற்ற இமாம் குர்துபி அவங்க சொல்றாங்க, இந்த மதாஅன் ஹசனாவினுடைய பொருள் என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு ஆயுளை அதிகப்படுத்தி கொடுப்பது என்பதாக நமக்கு சொல்றாங்க. அப்ப நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு கண்ணால், காதால், செவியால், கரத்தால், காலால், உள்ளத்தால், சிந்தனையால் இப்படி வரிசையாக பாவம் நம்மை அறிந்தும் செய்கின்றோம், அறியாமலும் செய்கின்றோம். இதற்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் கண்டிப்பாக செய்தோம் என்றால் அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சு நன்மை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய ஆயுளையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகப்படுத்துவான் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். அடுத்ததாக நாலாவது உபதேசமாக நமக்கு சொல்லும், அதிகமாக நீங்கள் தர்மம் செய்து கொள்ளுங்கள். அதிகமாக என்ன செஞ்சுக்கிறீங்க? தர்மம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் அதிகமாக தர்மம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன செய்கின்றான் தெரியுமா? இன்ன ஸதகத லதுத்ஃபிஉ கதப ரப் வ துத்ஃபஉ மைத்தத்து சூ என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நம்ம அதிகமாக வாரி வாரி வழங்குகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாத்து விடுவான் ஒன்று. இரண்டாவதாக கெட்ட மரணத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுவான். கெட்ட மரணத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விட்டாலே அல்லாஹ் நமக்கு அதிகமான ஆயுளை கொடுத்து விட்டான் என்பதுதான் பொருள். அதிகமான ஆயுளை அல்லாஹ் கொடுத்து விட்டான் பொருள். சுலைமான் நபி பயான் பண்ணிட்டு இருக்காங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க பெரிய சபை, அந்த பயான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் வந்து சுலைமான் நபிட்ட சொல்லுவாரு, நபியே மலக்குல் மௌத்து வர்றாங்க. யார் வர்றா? மலக்குல் மௌத்து வர்றாங்க. வந்து நபி இடத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. மலக்குமார்கள்லாம் வருவதும் போவதும் பேசுவதும் இதெல்லாம் நபிமார்களுடைய விஷயத்துல சாதாரணமாக நடக்கும். அப்ப சுலைமான் நபி கேட்டாங்க, என்ன விஷயம் அப்படின்ட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு மலக்குல் மௌத் அவங்க சொன்னாங்க, இல்ல ஒருவருடைய ரூஹை கைப்பற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கேன், ஒன்ன 10 நிமிஷம் பேலன்ஸ் இருக்கு. எவ்வளவு? 10 நிமிஷம் பேலன்ஸ் இருக்கு, அதனால உங்கள்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு முடிஞ்சு அவங்களும் போயிட்டாங்க. யார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சபையில உள்ள ஒரு நபரை அடையாளம் காட்டி என்ன சொல்றாங்க, இவருடைய உயிரத்தை நான் எடுக்க போறேன் அப்படின்னு. அந்த சபை கலைஞ்சிருச்சு, போயிருச்சு. பல வருடங்களுக்கு பின்னாடி சுலைமான் நபி எவருடைய உயிரை எடுக்க வேண்டும் என்று மலக்குல் மௌத்து சொன்னாங்களோ அவர் உயிரோடு நடமாடுவதை பார்க்கிறாங்க. என்ன செய்யறாங்க? உயிரோடு நடமாடுவதை பார்க்கிறாங்க. பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க, என்னைக்கோ இவர் வஃபாத் ஆயிருக்கணுமே, இன்னும் இவர் உயிரோட இருக்காரு அப்படின்ட்டு. மலக்குல் மௌத்து மறுபடியும் வரக்கூடிய ஒரு சூழல் அவங்கள்ட்ட இது சம்பந்தமாக கேட்கும் பொழுது அவருடைய ரூஹை கைப்பற்றுவதற்காக வேண்டி செல்லும் பொழுது ஒரு குடும்பத்திலே அனாதை பிள்ளைகள் இருந்தார்கள். குடும்பத்திலே பசிபட்டினியாக அனாதை குழந்தைகள் இருந்தார்கள். அவர்களுடைய குடும்பத்திற்காக வேண்டி வாழ்வாதார தர்மம் செய்ததனுடைய விளைவு அல்லாஹ் ஜல்லஷானஹு இப்ப ரூஹை எடுக்காத, அவருக்கு ஒன்னும் கொஞ்ச நாள் போற்று அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்லிட்டான் அப்படின்ட்டு மலக்குல் மௌத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்ன செய்திகளை நம்ம பார்க்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, இது போன்று பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. கடைசியாக நம் மார்க்கம் நம்மிடத்துல சொல்லக்கூடிய செய்தி அதுதான். என்ன தெரியுமா? நீங்கள் குர்ஆன் அதிகமாக ஓதினால், திலாவத்துல் குர்ஆன் அதிகமாக ஓதினா உங்களுக்கு அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்தி விடுவான். வயசானவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்தால், பெற்றோர்கள் வேறு, பெற்றோர்கள் அபவைனி வாலிதைனி வேறு, வயசானவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்தால் அவர்கள் வயது எவ்வளவோ அது வரைக்கும் உங்களை கொண்டு வந்துதான் உங்களுடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றுவான் என்பது இரண்டாவது ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பல விஷயங்கள் சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றான், வமை யத்தகில்லாஹ யஜஅல் லஹு மஹ்ரஜா, வமை யத்தகில்லாஹ யஜஅல் லஹு மஹ்ரஜா. எவன் ஒருவன் அல்லாஹுவை தக்குவா செய்வானோ, இரையச்சம் உள்ளவன் அல்லாஹுவை பயப்படுவானோ, அவனுக்கு அவனுடைய பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கக்கூடிய வழியை நான் காட்டுவேன் என்று சொல்லிவிட்டு, வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப். நம்ம அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் தாலா ரிசுக்கை வாரி வாரி நமக்கு வழங்குவான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா சொல்கின்றான் என்றால், தக்குவாவும் நம்மிடத்திலே இருந்தால் நம்மளுடைய ஆயுள் அதிகமாக அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், ஆரோக்கியமாக வாழ வைப்பான், செல்வச் செழிப்போடு வாழ வைப்பான் என்பதைத்தான் இவ்வளவு விஷயங்களும் ஆயத்துக்களும் ஹதீசுகளும் நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருகிறது. கண்ணியமான பெருமக்களே, இன்று வீடுகளிலே நாம் அது இருப்பதை விட அதிகமாக மருத்துவமனைகளில் தான் நிறைய நபர்கள் இருக்கின்றோம். அடிக்கடி குறைந்தபட்சம் மருத்துவமனை செல்லாத மாதங்களே கிடையாது என்பதாக ஆகிவிட்டது. ஏதாவது ஒன்றுக்காக வேண்டி செல்வது, போவது, பார்ப்பது, உடல்நலத்தை கவனிப்பது இப்படி என்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் மாற வேண்டும் என்றால் நாம் இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய, மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த அழகான உபதேசங்களை பின்பற்றினோம் என்றால் அல்லாஹ் நமக்கு நிரப்பமான ஆயுளையும் பரக்கத்தையும் ரிசுக்கையும் அல்லாஹ் கொடுப்பான் என்பதில் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் நம் சமூகத்திற்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.